அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு புதிய கதை மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் தேடும் பொருள் நமக்கு கிடைக்கும் போது சில நேரங்களில் அதை தவற விட்டுருவோம். அதனை பற்றிய கதை தான் இது. முன்னொரு காலத்தில் பழங்குடி மக்களாகிய காட்டு சாதியினர் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அவங்க சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் இளம்பெண்களும் ஒன்று கூடி ஒரு ஏரிக்கரையில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் மீன்கள் துள்ளி குதித்து நீரிலிருந்து எழும்பி மேலே வந்து மீண்டும் ஏரிக்குள்ளே விழுந்து விளையாடி கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த கூட்டத்திலிருந்த ஒரு இளைஞன் எல்லாரையும் பார்த்து, மேலே எழுப்பி துள்ளி குதிக்கின்ற மீனில் அதுக்கு கண்ணை பார்த்து குறி வச்சு அம்பு எய்து கொள்ளுவோம் அப்படின்னு கேட்டான். அதற்கு இன்னொருத்தன் சொன்னான், இல்லை இல்லை, முடியவே முடியாது. தண்ணீருக்கு மேலே ஒரு வினாடிக்கும் குறைவாக துள்ளி விட்டு உடனே தண்ணீரில் குதித்து விடும். அந்த ஒரு வினாடி நேரத்தில் ஒரு மீன் மீது குறி வச்சு நம்ம அம்பை எய்யவே முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த நீலிமான்னு ஒரு பொண்ணு தான் மனதிற்கு பிடித்த பிரதாப் என்ற ஒரு இளைஞனை பார்த்து, நீ மட்டும் இந்த மீனை குறிப்பார்த்து அம்பு எய்தா நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. அவள் அவ்வாறு கூறியதும் கூட்டத்தில் ஒரே பரபரப்பு. நீலிமாவின் அழகில் அத்தனை இளைஞர்களும் மயங்கியிருந்தாங்க. ஆனால் நீலிமாவின் மனதில் இடம் பிடித்தவன் இந்த பிரதாப் மட்டும்தான். அவன் கூறியதை கேட்டதும் எல்லாரும் வில்லை நாணேற்றி அம்பை தொடுத்து குறிபார்த்து எய்தான். ஆனால் துரதிருஷ்டவதமாட்டு அவன் இலக்கு தவறியது. உடனே சற்று தொலைவில் அமர்ந்திருந்த வீரபாகு என்ற இளைஞன் தனது வில்லில் ஒரு அம்பினை தொடுத்து எய்தான். அவன் எய்தின அம்பு ஒரு மீனின் மீது பாய்ந்தது. வீரபாகுவின் நண்பர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தாங்க. எல்லாரும் அவன் நீலமாவுக்கு அருகில் வந்து, ஏய் அழகு சுந்தரியே, நீ அறிவித்த போட்டியில் நான் வெற்றி பெற்று விட்டேன். ஆகவே நீ போட்ட நிபந்தனைப்படி ஜெயித்த என்ன நீ திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னான். அதற்கு நீலிமா, திருமணமா? உன்னுடனா? ஒரு காலம் இல்லை. முதலில் நான் இதை கூறியது பிரதாப்பை நோக்கித்தானே தவிர இதை நான் ஒரு போட்டியாக கூட அறிவிக்கவில்லையே என்றாள். இல்லை இல்லை, நீ அப்படி சொல்லவே இல்லை என்று மறுத்தான் வீரபாகு. அவனது நண்பர்களும் அவன் சொல்வதை ஆதரித்தாங்க. அதிலும் குறிப்பாக வீரபாகுவின் நண்பன் நீலிமா தன் வாக்குறுதியை மீறாமல் வீரபாகுவே தான் மணம் புரிக்க வேண்டும் என்று அடித்து கூறினான். முடியவே முடியாது என நீலிமா கூச்சலிட, நீலிமா உன்னை நான் திருமணம் செய்தே தீருவேன் என்று வீரபாகு சவால் விட்டான். பிறகு எல்லாரும் கலைந்து சென்றாங்க. காட்டு ஜாதி மக்களிடையே இப்படி அடிக்கடி சண்டையும் பூசலும் ஏற்படுவது இயற்கை. ஆனால் அவர்களில் ஒருவன் ஆபத்தில் சிக்கினால் மற்றவன் விரோதியாக இருந்தாலும் பகையை மறந்து அவனுக்கு உதவி செய்வான். ஒரு முறை வீரபாகு மரத்திலேறி தேன்குட்டை கலைத்து தேனெடுக்க முயன்ற போது திடீரென தேனீக்கள் அவனை சூழ்ந்து கொண்டு பயங்கரமாக தாக்கியது. அந்த நேரம் அவன் நிலை தடுமாறி மரத்திலிருந்து கீழே விழுந்துவிட, அந்த சமயம் பிரதாப் அங்கே தற்செயலாக வந்து சேர்ந்தான். அவன் வீரபாகுவை தாங்கி பிடித்து கொண்டான். வீரபாகுவை ஆசுவாசப்படுத்திய பிறகு பிரதாப் அவனிடம், வீரபாகு, நீலிமா மீது உனக்கு மிகவும் ஆசை என்றால் அவளை நீயே மணந்து கொள். ஆனால் அவள் உன்னை விரும்புகிறாளா என்று தெரிந்து கொள் என்றான். நீலிமாவின் பேச்சை எடுத்த உடனே வீரபாகுவுக்கு கோபம். உன்னுடைய புத்திமதி எனக்கு தேவையில்லை என்று விரைப்பாக கூறிவிட்டு சென்றான். இது நடந்த சில நாட்களுக்கு பிறகு இளைஞர்களும் இளம்பெண்களும் சேர்ந்து காட்டில் வேட்டையாட சென்றார்கள். அந்த கூட்டத்தில் நீலிமா, பிரதாப், வீரபாகு இவங்க எல்லாருமே இருந்தாங்க. வேட்டையாடிய மிருகத்தை சமைத்து அனைவரும் சேர்ந்து விருந்துண்ணனர். அப்போது திடீரென ஒரு புலி அந்த கூட்டத்தின் மீது பாய்ந்தது. அந்த சமயம் புலியை சற்றும் எதிர்பார்க்காத கூட்டத்தினர் அங்கிருந்த குன்றின் மீது தாவி ஏறி தப்பிக்க முயன்றாங்க. கடைசியில் சென்று கொண்டிருந்த நீலிமா கால் தடுக்கி கீழே விழுந்துட்டாங்க. புலி அவள் மீது பாய இருந்தது. அதை பார்த்த வீரபாகு அங்கிருந்த ஒரு சிறிய பாறையை தூக்கி புலி மீது வீச அடிபட்ட புலி சுருண்டு விழுந்தது. வீரபாகு நீலிமாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு ஓட அடிபட்ட புலி மீண்டும் எழுந்தது. அதனிடமிருந்து தப்பிக்க வேறு வழி தெரியாமல் வீரபாகுவும் நீலிமாவும் குன்றிலிருந்து கீழே குதித்தனர். அதற்குள் அடிபட்ட புலி கீழே விழுந்து இறந்தது. கீழே விழுந்த அதிர்ச்சியில் நீலிமா மயக்கமடைந்தாள். அவள் இடது முழங்கையில் அடிபட்டு இரத்தம் கசிந்து கொண்டே இருந்தது. மயக்கத்தை தெளிவிப்பதற்காக வீரபாகு அருகிலுள்ள குளத்திற்கு சென்று தண்ணீர் எடுத்துட்டு வந்தான். அப்போது வீரபாகுவின் நெருங்கிய நண்பன் கங்கா குன்றின் மீது இருந்தபடியே வீரபாகுவிடம், நண்பா, நீலிமாவின் இடது கையில் இரத்தம் கசிவதை பார். நீயும் உன் இடது கையில் கத்தியால் கீறி இரத்தம் சொட்ட செய்து அவளுடைய இரத்தத்துடன் கலந்து விடு. நம் இன வழக்கப்படி ஒரு ஆண் ஒரு பெண் இருவரின் இரத்தமும் கலந்தால் அவர்கள் தம்பதி ஆவார்கள். இந்த வாய்ப்பை நழுவ விடாதே நண்பா என்று சொல்லிவிட்டு போனான். இதை நடந்ததை கேள்விப்பட்ட பிரதாப் பேய் அறைந்தவனைப் போல ஆனான். பிறகு அவன் வீரபாகு நீலிமாவை கட்டாய திருமணம் புரிந்து கொண்டான் என்று வழக்கு தொடுத்தான். பஞ்சாயத்தும் கூடியது. நீலிமா வீரபாகு இருவரும் முன்னணியில் நிற்க பஞ்சாயத்து தலைவன் அவளை நோக்கி, பெண்ணே, உன் சம்மதத்துடன் தான் உனது திருமணம் நடந்தது. உன்னை பலவந்தப்படுத்தியா வீரபாகு அவ்வாறு செய்தான் என்று பிரதாப் வழக்கு கொடுத்திருக்கிறான். அவன் சொல்வது உண்மையா என்று சொல். அப்படின்னா வீரபாகு இந்த இடத்திலே கொல்லப்படுவான். அதன் பிறகு உனக்கு உண்மையிலே யார் மேல் பிரியமோ அவனை நீ மணம் புரிந்து கொள்ளலாம் என்றார். உடனே அங்கே ஒரு அசாதாரண மௌனம் நிலவியது. சற்று நேரம் யோசித்த நீலிமா, என்னுடைய முழு சம்மதத்துடன் தான் வீரபாகுவை அவ்வாறு செய்தான் என்றார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. வீரபாகு முன்வந்து, நான் உண்மையை கூறுகிறேன். இவன் கூறியது எனக்கு அவ்வாறு செய்வது சரியென தோன்ற நீலிமா மயக்கமாக இருக்கும்போது என் கையையும் கீறிக்கொண்டேன். ஆனால் நீலிமாவின் இரத்தத்துடன் கலக்க அவள் அருகே சென்றபோது அவளுடைய முகத்தை பார்த்து என் மனம் மாறிவிட்டது. ஆகவே நாங்கள் தம்பதி ஆகவில்லை. என்னுடைய குற்றத்திற்காக நான் என்னையே தண்டித்துக் கொள்கிறேன். நான் இந்த காட்டை விட்டு வெளியேறி விடுகிறேன் என்று அங்கிருந்து வெளியேறிவிட்டான்.
அந்த இடத்தில் நீலிமாவும் அவன் வீரபாகுவும் ஏன் சம்பந்தம் இல்லாமல் நடந்து கொண்டார்கள்? தலைவனிடம் நீலிமா உண்மையை கூறியிருந்தால் அவள் விரும்பிய பிரதாபையை திருமணம் செய்திருக்கலாம். தவிர யாரை முதலிலிருந்து வெறுத்தாலோ அவனுடன் மனப்பூர்வமாக திருமணம் நடந்ததாக பொய் சொல்லிவிட்டாள். இவ்வாறு பொய் சொல்வதன் அவசியம் என்ன? அதேபோல் வீரபாகு முன்பு உன்னை என்றாவது ஒரு நாள் திருமணம் செய்தே தீருவேன் என்று கூறினான். அப்படி இருக்கையில் நீலிமா ஒப்புக்கொண்ட பிறகும் எங்களுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று கூறிவிட்டு அந்த கிராமத்தை விட்டே சென்று விட்டான். இருவரது செயல்களும் எவ்வாறு மாறுபட்டு இருக்கிறதே என நீலிமாவின் தோழி கேட்டாள். அதற்கு நீலிமா, நான் சுயநினைவு இல்லாமல் இருந்த நேரம் எனக்கு தெரியாமல் தனக்கு திருமணம் நடந்துவிட்டது என்று கூறியது நான் இந்த இனத்திற்கே உரிய நன்றி கடனை தெரிவிக்கிறேன். நமது இன வழக்கின்படி எவனொருவன் உயிர் ஆபத்தில் இருக்கிறதோ அவனை எவ்வித பாகுபாடும் இல்லாமல் காப்பாற்ற வேண்டும். அவள் தனது விருப்பமின்றி இந்த திருமணம் நடந்தது என்று கூறினால் வீரபாகுவை கொன்று விடுவார்கள். தன்னை காப்பாற்றிய ஒருவனுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் பொய் கூறினேன். ஆனால் வீரபாகு நீலிமாவை நேசித்தானே தவிர மீறி கட்டாய திருமணம் புரியவில்லை. அதனால் உண்மையை கூறினேன். இவ்வாறு நடந்த பிறகும் இந்த கிராமத்தில் இருந்தால் கிராமத்தில் ஒற்றுமை சீர்குலைந்துவிடும். அதனால்தான் அவன் சென்று விட்டான். தான் நேசித்த நீலிமா தனக்கு கிடைத்த பிறகும் வீரபாகு தன்னுடைய குலத்திற்காக பெருந்தன்மையோடு அவளை விட்டு விலகினான். கதையை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.